பொது இடங்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சி கொடிக்கம்பங்கள், அமைப்புகளுடைய கொடிக்கம்பங்களை அகற்றக்கூடாது என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் ஏற்கனவே தனி நீதிபதி வழங்கிய தீர்ப்பு தவறானது, இயற்கை நீதிக்கு புறம்பானது. கட்சி குடும்ப கொடிக்கம்பங்களை அகற்றுகிற போது கட்சிகளுடைய அபிப்பிராயத்தை கேட்காமல் இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கியது தவறு என்று தீர்ப்பளித்திருக்கிற நிலையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் அல்லது காவல்துறையினர், நகராட்சி மாநகராட்சி அதிகாரிகள் தீர்ப்பு வந்தது ஏதோ இவர்களுக்கு இவர்களுக்கே தெரியாததை போல இப்படி போய் கொடிக்கம்பங்களை அப்புறப்படுத்துகிற நடவடிக்கை ஈடுபட்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இன்னும் சொல்லப்போனால் இரண்டு நீதிபதிகளுக்கு பதிலாக ஒரு விரிவடைந்த பெஞ்சுக்கு இந்த வழக்கை நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் என்று உத்தரவிலே நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் அதை ஏற்று நடப்பதுதான் அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் நல்லது, அதுதான் அழகு. நீதிபதிகள் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம், கொடிமரத்தை எடுத்த தீர்வோம் என்று அதிகாரிகள் நடந்து கொள்வது தேவையற்ற மோதலுக்கு வழிவகுக்கும்.